கிழமை ஆரம்பமான இந்த தேய்பிறை பிரதமையிலே ஆரம்பமான மஹாளய பக்ஷம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி நிறைவு பெறுகிறது. அதனாலதான் இந்த மகாலய பட்ச காலங்களிலே கடந்த எட்டாம் தேதி முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரையிலே எந்த சுப காரியங்களும் செய்யக்கூடாது. இது மகாலய பட்சத்துக்குரியது, பிதர்களுடைய வழிபாட்டுக்கு மட்டும் உரியது. ஆலயங்களிலே கும்பாபிஷேகங்கள் செய்யக்கூடாது, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, திருமணங்கள் செய்யக்கூடாது, திருமண பேச்சுகள் எடுக்கப்படாது என்பதையெல்லாம் முன்னோர்கள் வகுத்து வைத்தார்கள். கடந்த எட்டாம் தேதி முதல் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரையிலே எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது. செய்தால் அது தோஷம் ஏற்படும். இது பிதர்களுக்குரிய காலம், பிதிர் வழிபாட்டுக்கு மட்டும் உரிய காலம். அதனால்தான் ஒரு பட்சம் பதினைந்து திதிகளை ஒதுக்கி வைத்தார்கள். அந்த பிதிர்கள் காலத்துல கூட நாங்கள் போய் கோயிலில் கும்பாபிஷேகம் பண்றது, குடிவுகள் செய்கிறது, வீடு குடிகள் செய்கிறது, கல்யாணம் செய்கிறதா இருந்தால் அர்த்தமே இல்லாம போயிடும். அறியாமையை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும், அறியாமையிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். இது அறியாமை. மாலைய பட்சத்திலே கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு ஒவ்வொரு இந்துக்களும் தெரிந்திருப்பார்கள், தெரிந்திருக்க வேண்டும். மாலைய பட்சத்திலே பிதர்களுடைய காலத்திலே கல்யாணம் செய்யக்கூடாது, பிதர்களுடைய காலத்திலே கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு இந்துக்களும் தெரிந்திருப்பார்கள், தெரிந்திருக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு இந்த மகாலய பட்சம் நிறைவு பெறுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை திதி. அப்பா அம்மா இல்லாதவர்கள் தாத்தா பாட்டிக்காக, அப்பா அம்மாவுக்காக, குடும்பத்திலே மறைந்த எல்லோருக்குமாகவும் செய்யப்படுவது இந்த மகாலயம் என்கின்ற சிரார்த்தம். இது பூர்த்தி நாள். இந்த மகாலய சிரார்த்தத்திலே நாம்